Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள். கடந்த நான்கரை மாதங்களாக, அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சனி பகவான் மீன மனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்துல சனி பகவான் வக்ரமாக கடந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்போன்னா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், கால்களுக்கு காரக கிரகம். இதுவரைக்கும் ஒரு வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி யால் ஏற்படக்கூடிய பலன்கள் கடந்த நான்கரை மாதங்களாக, அதாவது ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக உங்க ராசிநாதனான சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ சனி பகவான் யார் அப்படின்னா உங்க ராசிநாதன். அதே சமயத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் சனி பகவான். அவர் போய் இப்போ மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். அப்போ என்ன நடக்கும்? உங்க ராசிநாதன் வக்ரமாகிறார், உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ நீங்க ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னா அது ஒன்று நடக்கிற மாதிரி அமைப்பு. உங்க முயற்சிகள் அத்தனையும் வீணாகக்கூடிய தன்மை அல்லது லேட் ஆகக்கூடிய தன்மை, தான் நினைச்சது செயல்பட முடியாம தன்மை, மனசுல இனம் புரியாத கவலைகள் வரக்கூடிய தன்மை, அதாவது மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய தன்மை, அப்படியே ஒரு டல்லா இருக்கக்கூடிய தன்மை, என்னடா அப்படின்னு நினைக்கக்கூடிய சில தன்மைகளை இந்த மகரத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். சனி பகவான் மூன்றில் இருக்கிறது நல்லது, ஆனா வக்ரமாகி இருப்பது நல்லது இல்லை. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிறது, அப்போ நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்க முயற்சிகள் அத்தனையும் நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தலைவலி கொடுத்துருக்கும், தலைவலி அதிகமாக இருக்கும், ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கும்.
அதாவது ஒரு வலிகளோடு இருக்கக்கூடிய தன்மை, சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரே வார்த்தை சொல்ல போனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்த மகரத்துக்கு இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஒரு நல்ல பிளான், இதை செய்தால் இது வெற்றி. அப்போ உங்களுடைய பிளான் நல்லா இருக்கும், உங்கள் மனசு நல்லா இருக்க போது, உங்களுடைய செயல் திட்டம் நல்லா இருக்க போது, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, அந்த மந்தத்தன்மை போக்கிற போது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து சனி பகவான் யாருன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. தனாதிபதி போய் வக்ரமாக இருக்கார். அப்ப என்ன ஆகும்? பணத்துல சில குளறுபடிகள், பணம் கையாளுகின்ற விஷயத்துல சில பிரச்சனைகள், பணம் கொடுத்து விட்டு திரும்ப வாங்க முடியாத தன்மைகள், ஒரு மாசத்துல திருப்பி தரேன்னு சொல்லி வாங்கினவங்க திருப்பி தர முடியாத தன்மை, அதனால் மனசு சங்கடப்படக்கூடிய தன்மை. அப்போ பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் சில பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சில பிரச்சனைகள். ஒன்று கணவன் மனைவிக்குள்ள அல்லது குடும்ப உறுப்பினருக்குள்ள உங்க பேச்சு அவங்க கேட்காத மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரு குழப்பமான குழப்பம்னு என்ன, அங்கே ராகு வேற உட்கார்ந்துருக்கார், ஒரு பாம்பு. உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையீடு உள்ள வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, மற்றவர்களினுடைய குறுக்கீடுனால பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை, இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்ப கேட்கக்கூடிய தன்மை இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. நீங்க சொன்னது கரெக்டு தான், நீங்க கரெக்டாகவே சொல்லியிருந்தா கூட அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைகள் ஒரு சில மகரத்துக்கு ஏற்படுத்தியிருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். மூணாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கும் போது உங்க முயற்சிகளை கெடுத்திருப்பார். தைரிய வீரியம் இல்லாத தன்மை, தைரிய வீரியத்தை கூட கெடுத்திருப்பார். அவ்வளவு ஒரு இது வேகமாக இருந்த உங்களுக்கு ஒரு மந்தத்தன்மையை கொடுத்திருக்கும். காலையில் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தன்மை கொடுத்துருக்கும். சரி பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தன்மை கொடுத்துருக்கோம். நிறைய பேர்த்துக்கு ட்ராவலில் அலைச்சல் திருச்சலாக இருக்கும். இப்போ அது அப்படியே ட்ராவலாக இருக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. சில ஒப்பந்தங்களில் குறைபாடு, ஒப்பந்தம் கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்காத தன்மை, இனிமேல் அது கிடைக்கக்கூடிய அமைப்புகள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அனுகூல வாய்ப்பில்லாத தன்மை, இனி புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய தன்மை. ஸோ இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மகரத்துக்கு நிச்சயமாக உண்டு.
சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு அஞ்சாம் இடத்தை பார்த்தார். அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது அஞ்சாம் இடத்தை கெடுத்தது. குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அதிகமாச்சுன்னு சொல்லுவேன். உங்க பேச்சை கேட்கல அப்படிங்கிற தன்மை உங்களுக்குள்ள உங்க மனசுக்குள்ள நிறைய பேர்த்துக்கு தோன்றியிருக்கும். நல்ல படிக்கல, படிப்பதில் சில குறைகள், அதெல்லாம் சரியாகப்படும். குழந்தை பாக்கியத்தில் சில தடைகள், நிறைய மகரத்துக்கு சில தடைகளை கொடுத்திருக்கும். ஏன்னா சனி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை கெடுத்தார். இப்போ குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. ஏன்னா சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் செயல்படுறார். முயற்சி ஸ்தானாதிபதி உங்க ராசியாதிபதி குடும்பாதிபதி யாருடைய நட்சத்திரத்துல? குரு. குருங்கிறது குழந்தை. அவருடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சங்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சிறப்பா இருக்குன்னு சொல்லுவேன். உங்க பேச்சை கேட்காத குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்க போது பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களைய போகிறீர்கள் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். சனிங்கிற தொழில்காரகன் அல்லவா? அப்ப தொழில் சார்ந்த விஷயத்தில் வக்ரமா இருக்கும் போது எதிர்மறையாக சில விஷயங்கள் நடந்திருக்கும். வேலையில சரி, தொழிலையும் சரி, நீங்க நினைச்சது ஒன்று செயல்படுறது உண்டு. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருக்கும். நல்லா உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்குன்றான ஊதியம் இல்லாமல் இருக்கும். சக ஊழியர்களினுடைய பாராட்டு கூட ஒரு சிலருக்கு இல்லாமல் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் இப்போ அப்படியே ரிவர்ட் ஆக போகுதுன்னு சொல்லுவேன். அப்போ புதிய ஒத்துழைப்பு கிடைக்க போகிறது. சக ஊழியர்கள் உங்களை, அதாவது உங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்ப போறாங்க. மேலதிகாரிகளினுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு இடமாற்றம், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எக்ஸாம் எழுதி எழுதி பார்த்தோம் சார், ஏதோ ஒரு வகையில் தோத்து போச்சு. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த எக்ஸாமில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இந்த மகரத்துக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். மனசு நல்லா இருந்தால் தான் தூக்கம் நல்லா வரும். மனசுல ஏதாவது குழப்பங்கள், மனசுல சில தடைகள், ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்? இப்போ இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் உங்க ராசியாதிபதி வக்ர நிவிர்த்தி அடையும் போது தூக்கம் நன்றாக வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தூக்கம் அப்படின்னா பனிரெண்டாம் இடம். அந்த பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் குருவின் பனிரெண்டாம் அதிபதியான நட்சத்திர சாரத்துல உங்க ராசி அதிபதி இருப்பதாலும் தூக்கம் நல்லா வரும். முதலீடுகள் செய்வீர்கள்.
பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். ஏதாவது ஒன்றில் முதலீடு பண்ணணும், ஒரு இடத்துல போடணும், நிலத்தில் போடணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்ஐசியில் போடணும், ஏதாவது ஒன்றில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது அது பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கும் பொழுது யாரெல்லாம் வெளிநாடு, வெளியூர், வெளி பயணம் மேற்கொள்ளணுங்கிற எண்ணம் இருக்கோ அது நிறைவேறிடும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும், அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் வேலை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை ஈடேறக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அமையும். அப்போ உங்களுடைய ஆட்டமே இனிமேல் தான் ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்ன வரைக்கும் வக்ரமாகி உட்கார்ந்துருந்தாரே, தான் நினைச்சது செயல்பாடு இல்லையே, உங்களுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருந்ததே, இப்போ மாறப்போகுது. இப்போ உங்கள் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்க போகிறது. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் இனி சிறப்பாக செயல்பட போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி நல்லபடியாக இருக்கிறதுனால உங்கள் மனம் செயல்பாடுகள் திருப்திகரமாக, உங்கள் ஹெல்த் சார்ந்த விஷயம். ஏன்னா சனிங்கிறது உடலின் இயக்கத்துக்கு காரகன், கால்களுக்கு காரகன். நிறைய பேர் கால்வலி, கைவலி இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். அல்ல நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. அதாவது நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு துல்லிய பலன் வேணும். தொழில், வேலை, வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.